வணக்கம். இன்றைக்கி நம்ம இது சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா மற்றும் காந்தி ஜெயந்தி மூன்று தேசிய விடுமுறை நாட்களில் இன்று குடியரசு தின விழா, அதாவது ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழா, ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின விழா, அக்டோபர் ரெண்டு கா மகாத்மா காந்தி பிறந்த நாள். அவர் வந்து தேசப்பிதா, ஃபாதர் ஆஃப் the nation அப்படின்னு சொல்கிறதுனால அவர் பிறந்த இந்த மூன்று நாட்களும் தேசிய விடுமுறை நாட்களாகும். என்ன சுதந்திர தின விழானா என்ன, குடியரசு தின விழானா என்ன? சுதந்திர தின விழா வந்து வெள்ளைக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம நாட்டில் இருந்து நம்ம ஆட்சி பண்ணிருக்கிறத நம்மளேருந்து விட்டுட்டு நம்ம கையிலே தேசத்தை, அதாவது அரசியல் ரீதியாக அரசாங்கம் நடத்துவது நாமளே நடத்திக்கலாம்னு சொல்லி விட்டுட்டு, ஏன்னா போராட்டத்தின் பேரில் அவங்கள விடலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி நம்ம நாட்டில் ஒப்படைச்சிட்டு போனாங்க. அது வந்து அந்த நாளை சுதந்திரம் நமக்கு கிடச்சது, அது விடுதலை கிடச்சதுன்னு சொல்லி சுதந்திர தின விழான்னு கொண்டாடுறோம். அண்டு அப்போது உடனடியாக நம்ம சட்டத்திட்டங்கள் வரையறுக்கப்படலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், அதாவது இந்திய அரசு சட்டம்னு சொல்லி பிரிட்டிஷ் போட்டு வச்ச சட்டத்தின்படி நம்ம நாட்டு ராஜ்ய பரிபாலனம் ராஜ்ய பரிபாலனம் நடந்துச்சு. அது தவறுகள் நடந்தால் தண்டனை எப்படி, அரசாங்கம் எப்படி நடக்கிறதுங்கிறது வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் நமக்கு ஒரு டொமினியன் அந்தஸ்துன்னு உள்நாட்டில் நம்ம சில குறிப்பிட்ட குறைந்தபட்ச அதிகாரத்தை வச்சு கொஞ்ச நாள் கொடுத்துருந்தாங்க. ஸோ முழு சுதந்திரம் கிடைச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு. அப்போது உடனடியாக பழைய சட்டம் பிரிட்டிஷ்காரங்க வச்சுருந்த அதே சட்டத்தின் மூலம் தான் ஓடி இருந்துச்சு. புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கு இவங்க கான்ஸ்டியூன் அசம்பிளின்னு சொல்லி இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பெரிய தலைவர்கள் பல முக்கியஸ்தர்கள்லாம் போட்டு மெம்பராக வச்சு, ஏன்னா தேர்தல் வந்து ஐம்பத்தி ஒன்றில் தான் நடந்தது. அதுக்கு முன்னாடி இவங்க அந்த மாதிரி கான்ஸ்டியூன் அசம்பிளி அப்படின்னு சொல்லி உருவாக்கி அதில் உள்ள அந்த சுதந்திரத்தில் போராடின எல்லா பெரியவங்களும் அதில் இருந்தாங்க. அதில் சட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சவங்க. ஜவஹர்லால் நேரு வந்து பிரதம மந்திரியாக அவரை, ஏன்னா காந்தியினுடைய சப்போர்ட் அவருக்கு இருந்தது, பிரதம மந்திரியாக இருந்தார். டாக்டர் அம்பேத்கர் வந்து லா மினிஸ்டர், சட்ட மந்திரியாக இருந்தார். அவர் காங்கிரஸ் கட்சியில் அவர் இருந்ததில்லை, இருந்தாலும் அது அப்போவே ஒரு கூட்டணி அரசு மாதிரி அமைச்சாங்கன்னு வச்சுக்கிட்டோமே, தேசிய அரசு அது. அதில் சட்ட அமைச்சராக டாக்டர் அம்பேத்கர், அவர் சட்ட மாமேதை. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒடுக்கப்பட்ட இதுலேருந்து வந்து பெரிய லெவலில் வந்தவர். அவருடைய தலைமையில் இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா எழுதுகிற கமிட்டி இருந்தது. பெரிய பெரிய சட்ட மேதைகள்லாம் அதில் இருந்தாங்க. அந்த அந்த அரசியலமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம், கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பரில் அவங்க சப்மிட் பண்ணி அதை டிக்ளேர் பண்ணாங்க, அதை பாஸ் பண்ணாங்க கான்ஸ்டியூன் அசம்பிளியில். அது எஃபெக்ட் வந்தது வந்து ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்த மூணு மாதம் கழிச்சு, நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர் ஜனவரி ரெண்டு மாதம் கழிச்சுக்கிறோமே. ஸோ அது ஜனவரியில் அது எஃபெக்ட் வந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறில் நமக்கான சட்டம், அரசியலமைப்பு சட்டம், அந்த சட்டம் அந்த இந்திய அர அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் மற்ற சட்டங்கள்லாம் வருது. ஸோ அது உருவான நாள் வந்து ஜனவரி இருபத்தாறு. இதில் கொடியேற்றுறதும் ஒரு வித்தியாசம் உண்டு. சுதந்திர தின விழாவுக்கு கொடியேற்றுற முறையும் இந்த குடியரசு தின விழா கொடியேற்றுற முறையும் ஒரு வேறுபாடு உண்டு. சுதந்திர தின விழாவுக்கு வந்து பிரிட்டிஷ்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை மேலே ஏற்றுறாங்க. அதனால் கொடி முழுக்க கீழே இருந்தே திறந்து கொடி படர்ந்து அதை மேலே ஏற்றி இது ஃபுல் மாஸ்ட் மேலே உயரத்தில் வச்சு பறக்க விடுறது. அப்போ கொடி திறந்து பறக்கிற நிலமையிலே வந்து மேலே கொடியேற்றி கட்டுவாங்க. அது வந்து சுதந்திர தின விழா. அது வெளிநாட்டு கொடி, பிரிட்டிஷ் கொடியை இறக்கிட்டு இவங்க ஏற்றுனதுன்றது முதல் அடிப்படை. இப்போ அதனால் நம்ம கொடியை வந்து நேரடியாக ஏற்றுவோம். அது வந்து ஹாய்ஸ்டிங், ஃப்ளாக் ஹாய்ஸ்டிங். குடியரசு தினம் வந்து நமக்கு எல்லாம் ரெடி பண்ணி சட்டம் புதுசாக உருவாக்கி வர்றதுங்கிறதுனால பேக்கேஜாக வந்தோன்னு நினச்சிக்கிடுவோமே அப்படி நான் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து கொடியை மடித்து அதில் பூவெல்லாம் வச்சு வச்சு ஒரு சின்ன முடிச்சு எடுத்து எடுக்கிற மாதிரி எடுத்து பேக்ட் அதை வந்து அன்ஃபர்ல் பண்ண, அதாவது அவிழ்க்கணும். அதை மேலே ஏற்றி மேலே போன பிறகு அந்த கயிறு லேசாக முடிச்சு மடித்து க கொடியை மடித்து உள்ளே பூவெல்லாம் வச்சுட்டு எடுத்து விட்டு கொடியை பறக்க விடுவாங்க. அது வந்து குடியரசு தின விழாக்கு செய்கிறது. இது வந்து ஃப்ளாக் அன்ஃபர்லிங், அதாவது கொடியை அவிழ்த்து பறக்க விடுதல். இது ஒரு சின்ன நுட்பமான ஒரு விஷயம். கொடியேற்று தான் ரெண்டுமே. பட் சுதந்திர தின விழாவுக்கு வந்து கீழே இருந்தே கொடி மேலே போகும். அது செங்கோட்டையில் பிரதம மந்திரி சுதந்திர விழா பண்ணுவார். இது ராஜ்பத். இப்போ வந்து கர்த்தவிய பாத்திரம், அது கர்த்தவிய பாத்திரம் காரியம் செய்கிறது, வேலை செய்கிற இதுன்னு எடுத்துக்கலாம். பார்த்தோன்னா அது ராஜ்பத்னா அரசாங்க பாதைன்னு வச்சுருந்தாங்க, ராஜபாதை. அதை பேரை மாற்றி கர்த்தவிய க நம்ம மக்களுக்காக உழைக்கிறவங்க, வேலை செய்கிறவங்கன்னு சொல்லி அந்த பாதையை பேரை மாற்றி வச்சுருக்கிறாங்க. அதில் ஜனாதிபதி வந்து அன்ஃபர்ல் பண்ணுறது குடியரசு தின விழாவுக்கு. பிரதம மந்திரியும் இருப்பாங்க. அதில் நம்ம நாட்டினுடைய அந்த டேப்ல இதெல்லாம் போகும். எல்லா மாநில பெரும்பாலும் நம்ம எல்லா மாநிலமும் கிடையாது, நம்ம இராணுவத்தினுடைய பலத்தை காட்டுற ஊர்வலமும் இருக்கும். அந்த மாதிரி செய்கிறது எல்லா ஸ்டேட்லேயும் பண்ணுவாங்க. எல்லா அரசு அலுவலகங்களையும் கொடியேற்றம் நடக்கும். இதுதான் முறை. அது ஒன்று வந்து flag hoisting which is done on Independence Day, and flag national flag unfurling, அதாவது கொடியை அவிழ்த்து பறக்க விடுறது மேலே கீழேருந்து மடித்து வச்சு கட்டி மேலே அனுப்புவாங்க. அது வந்து குடியரசு தின விழாவுக்கு. மகாத்மா காந்தி திறந்த பிறந்த நாள் வந்து அவர் தேசத்துக்காக உழைத்து எந்த பதவியும் கேட்காமல் ஒதுங்கி இருந்தவர். அதனால் அவருக்கு ஒரு தனி மரியாதை உண்டு, நாட்டில் இருக்கணும். ஸோ அவர் அதை வந்து தேசப்பிதா பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டோ நம்ம வந்து தேசிய விடுமுறை தினமாக கொண்டாடுகிறோம். இந்த மூணு விடு தேசிய விடுமுறை நாட்களிலும் எமர்ஜென்சி வேலை, இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து மெடிக்கல் எமர்ஜென்சிலாம் இருக்கும், அவசரம், அவங்கெல்லாம் வந்து வேலைக்கு பார்க்குறம்போது டபுள் சம்பளமாக கொடுக்கணும், அவங்களுக்கு லீவு கட்டாயம் கொடுத்தாகணும். அதுக்காக எல்லோரும் கொடுத்துட்டா அடைச்சிட்டு போக முடியாது. ஸோ அந்த மாதிரி எமர்ஜென்சி வே வேலைகளுக்கு யார் யார் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து ரெண்டு சம்பளம் வாங்குகிற மாதிரி அன்றைக்கி கொடுக்கணுங்கிறது சட்டம். எல்லோரும் மகிழ்ச்சியாக இந்த குடியரசு தினம் கொண்டாடுகிறோம். இது நம் நாடு மேலும் முன்னேற வேண்டும். நாட்டுப்பற்றுக்கு ஒரு முக்கியமான அம்சமாக இந்த சுதந்திர தின விழா, குடியரசு தின விழாவை பார்க்கப்படுகிறது என்று கூறிக்கொண்டு நன்றி.